வா ராகினி, வா. ஏய் ராகினி, எழுந்துரு. என்ன பழக்கம் இது? நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்? வா, வந்து உட்காரு. உட்காரு ராகினி.
என்னங்க பேசாமலே இருக்கீங்க?
ராகினி, பேச்சை எப்படி ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல.
எங்க நீங்க என்ன என்கிட்ட முன்ன பின்ன பேசாத ஆளா என்ன?
அப்ப பேசினேன். இப்ப என்னமோ உங்க அண்ணனும் அண்ணியும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் உன் கூட பேசக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டாங்களா? அதுல இருந்து உன்கிட்ட பேசுற பழக்கமே அத்து போச்சா? அதான்.
ஆமா, அது என்ன நீங்க தற்கொலை பண்ணிப்பீங்க நீங்க அண்ணன்கிட்டயே மிரட்டினீங்களா? லூசாங்க நீங்க.
இல்ல ராகினி, நம்ம கல்யாணம் பல தடவை தடைப்பட்டு நின்று போச்சா? இன்னொரு தடவை நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்ந்த அர்த்தமே இல்லைன்னு தோணுச்சு ராகினி. அதான்.
என்னங்க இது கிறுக்குத்தனமா இருக்கு? அன்னைக்கு நீங்க இப்படி ஒரு முடிவெடுத்து போனப்போ அந்த சுந்தரியோட ஆளுங்க உங்களை பிடிச்சதுனால நீங்க தப்பிச்சீங்க. இன்னைக்கு நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இப்படி இருக்கோம். நீங்க மட்டும் அன்னைக்கு வேற ஏதாவது வண்டியில விழுந்திருந்தீங்கன்னா நமக்கு இப்படி கிடைச்சிருக்கிற வாழ்க்கை கிடைக்காம போயிருக்கும் இல்லைங்க?
ஆமா ராகினி, நான் எடுத்த முடிவு தப்பு தான்.
ஆச்சரியமா இருக்குங்க. வாழ்க்கையில எது எந்த புள்ளியில எந்த பக்கம் திரும்பும்னே தெரியலல்ல. சேர வழியில நினைச்சு மனசுடைஞ்சு போயிருந்த ரெண்டு பேர்த்த சேர்த்து வச்சிருக்கு பாருங்களேன்.
ஆமா உண்மைதான் ராகினி. ராகினி, லைட் ஆஃப் பண்ணட்டுமா?
ஜன்னல் திறந்திருக்கு, சாத்திடுறேன்.
சரி ராகினி, இது உன் வீடு, நீ ஏன் ஜன்னலை சாத்து போ.
என்னங்க என்னங்க அந்த ராஜேஷுங்க இதோ
என்ன என்ன ராகினி? ராஜேஷா எங்க எங்க ராகினி, என்ன சொல்ற?
எங்க இங்க தாங்க நின்னுட்டு இருந்தா, இப்ப எட்டி பார்த்தான்.
சரி வா
என்னங்க பாத்து போங்க.
ராகினி, நீ இங்கே இரு, நான் வெளில போய் பாக்குறேன்.
ஏய், என்னடி ஆச்சு?
ஏய் ராகினி,
என்னடி பிரச்சனை?
அக்கா, நான் அந்த ராஜேஷ பார்த்தேன்க்கா.
ராஜேஷா என்னடி சொல்ற?
ராஜேஷா
அவன் எப்படி?
ஆமாங்கா, அந்த ஜன்னல் வழியா அவன் மூஞ்சி நான் பார்த்தேன். என்னங்க என்னாச்சு?
வெளியில எல்லா இடமும் பார்த்தாச்சு ராகினி, அங்க யாருமே இல்ல.
இல்லைங்க, அந்த ஜன்னல் வழியா.
ராகினி, ஒண்ணும் இல்ல ராகினி, நீ தேவையில்லாம பயப்படாத, நீ போ.
அக்கா
ஒண்ணும் இல்ல போமா, நீ போ.
போ ராகினி.
வா ராகினி. ராகினி, அது வெறும் பிரம்மையா கூட இருக்கலாம் ராகினி.
இல்லைங்க, நான் இப்ப அவனை பார்த்தனே.
இங்க பாரு, நீ என்ன பார்த்த? ராஜேஷ் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல.
இல்லைங்க, எனக்கு நல்லா தெரியும், நான் அவனை பார்த்தேன்.
சரி, நீ இப்ப பார்த்தனே இருக்கட்டுமே, எங்க அவன்? நான் வெளியில போய் வீட்டை சுத்தி எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, யாருமே இல்லையே.
இல்லைங்க, ஒருவேளை உங்களை பார்த்து ஒளிஞ்சிட்டான் போல இருக்கு.
சரி, அப்படி இருந்தாலும் என்னங்கிறத நாளை காலையில பேசிக்கலாம், சரியா? வந்து படு வா. பயப்படாத ராகினி, நான் வேணா ஜன்னலை சாத்துறேன். இப்போ ஓகேவா? வந்து படு வா. வா, இப்ப படுமா, நாளை காலையில பாத்துக்கலாம். படு ராகினி.
பிரசாத், கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே போனேன், அதுக்குள்ள என்னை பார்க்க வந்துட்டியா?
ஆ இல்லை, உங்களை பார்க்க இல்லை,
வேற எங்க?
மனசு சரியில்லை சாமி, வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
வீட்டுக்கா? வீட்டுக்கு எதுக்காக போகணும்? எதுக்குங்கிறேன். இப்ப உங்க வீட்டுல யார் இருக்கா? அங்க போய் என்ன பண்ண போற? எப்படி உனக்கு இப்படி திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு? அது காரணம் என்ன?
நேற்று ராத்திரி மகா இங்க வந்தா சாமி.
மகா மகா இங்க வந்தாரா? எப்படி எப்படின்னு வரக்கூடாதுன்னு தான் நாங்க திருப்பி அனுப்பிச்சோமே.
நீங்களும் சுப்பு மாமாவும் மசாலா பால் குடிக்க போனீங்கல்ல, அப்பா வந்தா சாமி. பாவம் சாமி மகா, எங்க பிரிவை நினைச்சு அவ பேசின பேச்சும் அவ அழுத அழுகியும் ராத்திரி பூரா என்னை தூங்க விடல சாமி.
பிரசாத், அழுகைய நம்பாத. அந்த அழுகைக்குள்ள என்னென்னலாம் ஒளிஞ்சிருக்குன்னு உனக்கு தெரியாது.
இல்ல சாமி, நேத்து மகா அழுத அழுக பரிசுத்தமானது. என் மனசுல இருந்த அழுக்கெல்லாம் அவ கண்ணீரால கழுவிட்டா சாமி.
ஏப்பா, அது என்ன கங்கா தீர்த்தமா? உன் மனசு அழுக்கையெல்லாம் கழுவுறதுக்கு? கங்கையே அழுக்கா இருக்குன்னு அதை சுத்தம் பண்றதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இப்படி இருக்க?
இல்ல சாமி, அவ என்ன ஹாஸ்பிட்டல்ல பார்க்க முயற்சி பண்ணிருக்கா, முடியல. நாம எல்லாரும் கிளம்பி இங்க வந்துட்டோம். இந்த இடத்த அவ தேடி கண்டுபிடிச்சு இங்க வந்தா. நீங்களும் மாமாவும் அவளை திருப்பி அனுப்பிட்டீங்க. இவ்வளவுக்கு அப்புறமும் அவ மறுபடியும் மறுபடியும் தேடி வரான்னா அவ என் மேல வச்சிருக்கிற அன்பு எவ்வளவு தூய்மையானதுன்னு தெரியுதுல்ல சாமி.
அட போப்பா, நீ வேற. இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு நீ இங்கதான் இருக்கியான்னு சரி பாக்குறதுக்காக வந்திருப்பா.
அது கூட மத்தவங்க வரலையே சாமி, இவ மட்டும்தானே இங்க தேடி வரா. வேண்டான்னு சொன்னாலும் இவ மட்டும்தானே என் பின்னாடியே நடக்கிறா. இத்தனை பேரு செய்யாத விஷயத்த இவ செய்யறான்னா அது என் மேல உள்ள பிரியமும் அக்கறையும் தானே இது எல்லாத்துக்குமே காரணம். அந்த பிரியத்தை என்னால அலட்சியப்படுத்த முடியாது சாமி. அவளை என்னால விட்டு கொடுக்கவும் முடியாது. அவளுக்கு என் மேல உள்ள பாசமும் பிரியமும் இந்த உலகத்துல வேற யாருக்குமே கிடைக்காது சாமி.
அதனால
நான் வீட்டுக்கு போறதுன்னு தீர்மானிச்சிட்டேன். என்னை நேசிக்கிற என் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ்றதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். ஏன் சாமி, என் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ்றதுல என்ன தப்பு?
அதுல எல்லாம் ஒண்ணு தப்பு இல்ல. ஆனா ராகு திசையில கிளம்பி போறியே, அதான் சரிப்பட்டு வராதுன்னு சொன்னேன். பிரசாத், உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? நான் உனக்கு நல்லது மட்டும் செய்வேன்னு நீ நம்புறியா இல்லையா?
என்ன சாமி நீங்க, உங்களை நம்பாம நான் வேற யாரை நம்ப போறேன்?
ம் ம் நான் சொல்றதை கேளு. இப்ப இருக்கிற தசாபுத்திப்படி நீ வீட்டுக்கு போனீன்னா சரியா வராது. அதனால ஒரு நாலு நாள் கழிச்சு போயேன். ஏன்னா இந்த நாலு நாளைக்குள்ள உனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நீ எங்க வேணாலும் போ. போறது என்ன, நானே அனுப்பி வைக்கிறேன். என்ன சொல்ற?
சரி சாமி, நீங்க சொல்லும் போது நான் அதை மறுப்பனா? இன்னும் ஒரு நாலு நாள் தானே, நான் நாலு நாள் கழிச்சே வீட்டுக்கு போறேனே.
இந்த நாலு நாளைக்குள்ள உன் வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது பாரு.
உங்க ஆசீர்வாதம் சாமி.
போ, ரூம்ல போய் ரெஸ்ட் எடு.
என்ன சாமி இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
ஏய், எங்கடா போய் தொலைஞ்ச, எங்கடா போய் தொலைஞ்ச?
சாமி, எய்த்த ஹோட்டல்ல மசாலா தோசை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் எனக்கு மாப்பிள்ளைக்கு வாங்கிட்டு வர போனேன்.
அடா மடப்பலை, நேத்து ராத்திரி மசாலா பால் குடிக்கணும்னு என்னைய நீ குடிப்பிட்ட. அந்த கேப்ல மகா உள்ள புகுந்து பிரசாத் மனசை கெடுத்து விட்டாடா. நீ மசால் தோசைக்கு ஆசைப்பட்டு கிளம்பிட்ட, அவன் பொண்டாட்டிய பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கிளம்பிட்டான் தெரியுமா? ஒரு நிமிஷம் நான் லேட்டா வந்திருந்தேன், அவன் போயிருப்பான்டா. ஏய், அவன் மட்டும் போனா பரவாயில்லடா, அவனோட சேர்ந்து மொத்தமும் போயிரும்டா. அவ என்னத்தை பேசி மனச கரைச்சான்னு ஒன்னும் புரியலையே.
சாமி, அவ என்ன சாமி பிரசாத் மனசை கரைக்கிறது? என்கிட்ட சூப்பர் மேட்ரு இருக்கு. அப்ப பாருங்க மாப்பிள்ளை மனசனை எப்படி கரைக்க போறேன்னு.
அப்படி என்ன செய்ய போற?
ஒரு நிமிஷம் இருங்க. அன்னதாண்டவா? ஆ சொல்லு அன்னதாண்டவா. ஆமா இங்கேதான், பழைய பஸ் ஸ்டாண்ட் தாண்டின உடனே லெஃப்ட் சைடில். அப்படியா, சரி ஓகே, நீ அங்கேயே இரு, நானே வந்துடுறேன். சாமி அன்னதாண்டம் வந்துட்டான், இங்கே வச்சு பேசினா மேலே பிரசாத் இருக்கான், பார்த்தானா சிக்கலாகி போயிடும்.
என்ன சொல்றா? ஆ,
வாங்க அங்கேயே மடக்கி வச்சு பேசுகிறோம் வாங்க.
எங்கடா வர்றான்னு சொன்ன?
ஆ இங்கே தான் வர்றேன்னு சொன்னானே சாமி. ஹாய் அண்ணம், இவன் தான். வாங்க. என்னையா அண்ணா சந்தோஷம் முகம் அப்படியே தாண்டவம் மாடுது.
என்ன வாழ வைக்கிறதுக்கு அந்த சுப்பிரமணிய சாமியே நேர்ல வந்து நிக்கும் போது சந்தோஷம் தாண்டவம் ஆடாம என்னங்க பண்ணும்?
உன் புகழ் மாலையெல்லாம் விடுப்பா. அப்புறம் நான் சொன்னல ஜோசிய சாமி, இவர் தான் நம்ம தொழிலோட பார்ட்னர்.
வணக்கம் சாமி.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
யோ அண்ணா, நீ பெரிய ஆளியா? அதுக்குள்ள கேரக்டர் பிக்கப் பண்ணி இந்த வள வளையிற.
வளைஞ்சாதான் காரியமாகும்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் வளையறதுல என்னங்க கஷ்டம்?
சுப்பு, உன் ஆளுக்கு நல்ல அனுபவ பாடம் இருக்குடா. நாட்டிய மேடையில வணக்க முத்திரை வைக்கிற மாதிரி என்னமா வளைகிறான். இவனை தேத்திரலாம்.
இவனை தேத்தனா தான் நம்ம இதா தேத்த முடியும் சாமி. அப்புறம் அண்ணா, இப்ப கூட்டம் இருக்க அல்ல கைக்க, அவங்க எப்படி நம்பிக்கையானவங்க தானே?
என்ன நச்சு, ரொம்ப நம்பிக்கையானவங்க நச்சு.
ஆ சரி ரைட்டு விடு. நம்ம செயல் திட்டத்தை இப்ப சொல்றோம் கேட்டுக்கோ. லாட்ஜில் பிரசாத்னு என் மாப்பிள்ள தங்கியிருக்கான். அவன் தான் நான் சொன்ன பசையுள்ள பார்ட்டி. அவங்ககிட்ட தான் நம்ம நோட்டை கறக்க போறோம். நீ என்ன பண்றீன்னா, காரைக்குடியில நிலம் வாங்குற விஷயமா வந்திருக்கேன்னு நீ லாட்ஜுக்குள்ள வா. ஏதாச்சியா சாமி பாக்குற மாதிரி பாரு. பார்த்தோன்னே படீர்னு காலில் விழுந்து கும்பிட்டுரு.
ஓ, செஞ்சிருவோமே.
இவரு உன்னை இவரோட சிஷ்யன்னு சொல்லி பிரசாத்துக்கிட்ட உன்னை அறிமுகப்படுத்தி வைப்பாரு. உங்ககிட்ட என்ன விஷயம் வந்திருக்கேன்னு கேட்பாரு. நான் சொன்ன மாதிரி நிலம் வாங்க வந்திருக்கேன், அதுல கோடி கோடியா லாபம் கிடைக்கும், அது இதுன்னு சொல்லி அளந்து விடு. சாமி நேக்கா பிரசாத்து கிட்ட பார்ட்னர்ஷிப் சேர்றியான்னு கேட்பாரு. நீ உடனே எல்லாம் ஒத்துக்காதையா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு பிகு பண்ணணும்.
ஆ
அப்புறம் சாமி சொன்னதுக்காகத்தான் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் அவன்கிட்ட டீல் பேசுற மாதிரி பேசி அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் வாங்கு. பணம் நம்ம கைக்கு வந்தோடனே உன் கமிஷன் நாற்பது லட்ச ரூபாய் வாங்கிட்டு நீ கிளம்பிரு.
மீதி இருக்கிற காசை வச்சுட்டு நாங்க கிளம்பிடுறோம். என்ன ஓகே தானே?
ஓகே ஓகே அண்ணாச்சி.
ஏப்பா கமிஷன் படமெல்லாம் ஓகே தானே?
ஐயா நீங்க என்ன சொன்னாலும் ஓகே தான். சும்மா கிடந்தவனை கூட்டு வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க, வேண்டான்னு சொல்லுவனுங்களா? சந்தோஷமா ஒத்துக்கிறேன்.
எதுக்கு சொல்றேன்னா, நாங்க அடுத்தவங்க மனசு வருத்தப்படுற மாதிரி நடந்துக்கிறதே கிடையாது. இந்த பாரு, இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய எங்க ஆத்தா முத்தாத்தாவுக்கே ஐயாயிரம் ரூபா தான் காணிக்க. ஆனா கவாலி பயலுகளா நாலு நாள் நடிக்க போற உங்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாடா.
சரிங்க அண்ணாச்சி, நான் எத்தனை மணிக்கு சீன்ல வந்து என்ட்ரி ஆனு மட்டும் சொல்லுங்க, கரெக்டா வந்து ஆஜராயிடுறேன்.
உன் என்ட்ரி எல்லாம் நான் சொல்றேன், இப்போதைக்கு அவுட்டு போ.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு.
ஏ என்னடா அது?
இருங்க சாமி சொல்றேன். அந்த வேலையை போய் நான் முடிச்சு வரும்போது உனக்கு ஃபோன் பண்றேன். சாமி என்ன பண்ணுவாரு, கரெக்டா அந்த டைம் பார்த்து என் மாப்பிள்ளையை கூட்டு வருவாரு.
ஆ
அந்த இடத்துல கரெக்டா நீ என்ட்ரி ஆயிரு.
ஆ
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், வரும்போது நல்லா தான் ட்ரெஸ் பண்ணியிருக்க, நகை நட்டெல்லாம் போட்டிருக்க, டீசெண்டாக தான் இருக்க, இவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனா உன் நெத்தி மட்டும் வெறும் நெத்தியா இருக்குது. வெறும் நெத்தியா இருக்க வேண்டாம், ஒரு விபூதி விபூதி வச்சுட்டு வந்தீங்கன்னா தான் பாக்குறதுக்கு பணக்கார மாதிரி உடனே நம்புவாங்க. சரியா? சரி நீ கிளம்பு.
நான் அப்படியே வந்துடுறேன் அண்ணாச்சி.
சரி சரி கிளம்பு.
சாமி, போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சந்தேகம், கேட்டாதான் மனசாரும்.
என்ன கேளு.
வேட்டியை தூக்கி பிடிச்சிருக்கிறாங்களே, பின்னாடி எதுவும் பிரச்சனையோ?
டேய், என்ன வேலைக்குடா வந்த? வந்த வேலையை மட்டும் பாடுறா. அவன் தான் அப்பவே போ சொல்லிட்டான்ல, போகடா. வந்து சேர்றாங்க பாரு.
சரி சாமி, தலைக்கு மேலே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய், முக்கியமான வேலை இது. இதை விட தலைக்கு மேல உனக்கு என்ன வேலை இருக்குன்னு கேக்குறேன்.
ஏன் சாமி, மகா அவ பங்குக்கு மாப்பிள்ளைட்டு சீனை போட்டா, உங்க பங்குக்கு நீங்க சீனை போட்டீங்க, என் பங்குக்கு என் மாப்பிள்ளை நான் சீன் போட வேண்டாமா?
ஆ, என்ன பண்ண போற?
குன்னக்குடிக்கு போய் முடி இறக்க போறேன். ஆமா சாமி, என் மாப்பிள்ளைக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு மொட்டை அடிச்சு பிரசாதத்தோட வந்து நிப்பேன். இந்த உலகத்திலேயே என் மேல பிரிய வச்சிருக்கிற ஆளு மகா மட்டும்தான் என் மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்கான்ல. நான் சொல்லுவேன், மாப்பிள்ளை மகாவோட நான் தானே பிரிய அதிகமா வச்சிருக்கேன், அதனால தானே மொட்டையை போட்டேன்டான்னு. இதே பிரிய மகாவும் வச்சிருக்குன்னு சொல்றியே, மகானால மொட்டை அடிக்க முடியுமான்னு என் மாப்பிள்ளை திருப்பி கேள்வி கேட்பேன்.
ஓ
அவங்கிட்ட உன் மேல எவ்வளவு பிரிய வச்சிருக்கேன் பாடுறா மாப்பிள்ளை ஒரு சீனை போட்டேன்னு வச்சுக்கோங்க, அவன் அப்படியே அசந்து போயிட மாட்டான். நான் மொட்டையை போட்டு வந்து நிக்கிற நேரத்துல நம்ம அன்னதாண்டவும் அங்க வந்து நிப்பான். என் மாப்பிள்ளை என்ன நினைப்பான், என் மாமா வேண்டிட்டு வந்த நேரம் பார்த்து நல்ல காலம் பிறந்து நம்மளுக்கு நல்ல நல்லதான் நடக்குதுன்னு சொல்லி உச்சி குளிந்துட மாட்டான்.
ஓ, நீ அப்படி வர்றியா? பிரசாத் மேல இருக்க பிரியத்தை காட்டுறதுக்காக நீ முட்டை அடிச்சுக்க போற.
ஆமா.
ஆமா, அதுக்கு பதிலா இப்படி செஞ்சா எப்படி இருக்கும்?
ஏன் ஏன் நீங்களும் சேர்ந்து மொட்டை அடிச்சுக்கிறீங்களா?
ஏட்டா என்னைய மொட்டை அடிக்கணும்னு தெரிஞ்ச அலையிறியே. அது இல்லடா, முடியெடுத்து மொட்டை அடிச்சுக்கிறது பதிலா உன்னோட வலது கை மோதிர விரல அப்படியே வெட்டி எடுத்தா.
என்ன சாமி நக்கல் பண்றீங்களா? ஏதோ முடிய கொடுத்தோம்னா மறுபடியும் வளருங்கிற நம்பிக்கையில முடிய கொடுக்குறோம். விரலை வெட்டி போட்டா விரல் வளருமா?
அப்ப எதுவும் போனா போகட்டும்னு குடுக்கறதே கிடையாது. திரும்பி வருங்கிற நம்பிக்கையில தான் நீங்க குடுக்குறீங்க. இதுக்கு பேர் காணிக்க கிடையாதுடா, ஏமாத்து வேலை.
நாங்க தான் ஏமாத்து வேலை செய்யறோம். ஏமாத்து வேலை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல, சும்மா குதர்க்கமா ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. நான் போய் முடிக்காணிக்க செலுத்திட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள என் மாப்பிள்ளை தயார் பண்ணி ரெடியா வைங்க. வரட்டா? டேய் இந்தாடா இந்த பொட்டலத்தை புடுறா. வேட்டிவே தூக்கி பிடிக்காதீங்க, பொட்டலத்தையும் பிடிங்க.
ராகினி, என்ன ஏன் இங்க வந்து யோசிச்சுட்டு இருக்க? ராகினி, நேத்து நைட்டு நீ பார்த்தது ராஜேஷ் தான் உனக்கு நல்லா தெரியுமா?
ஆமாங்கா, நான் நல்லா பார்த்தேன், அது அவனே தான்.
எப்படி ராகினி, அவன் ஜெயில இருக்கான்.
ரிலீஸ் ஆகி வந்திருக்கலாம்லக்கா.
சரி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இவ்ளோ துணிச்சலா இங்க எப்படி வருவான்?
வந்திருக்கானேக்கா. நான் அவன் முகத்தை பார்த்தது வெறும் ரெண்டு செகண்ட் தான். ஆனா நான் பார்த்தது அவனை தான்க்கா.
ஏண்டி அவங்கிட்ட இருந்தா விவகாரத்து வாங்கி அவனுக்கு உனக்கும் நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் எதுக்குடி அவன் இங்க வரணும்? காமு சொல்ற மாதிரி நீ தான் தேவையில்லாம பயப்படுறன்னு நான் நினைக்கிறேன்.
மகேஷ், அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னப்போ அவர் இப்படிதான் நம்பல. என் திருப்திக்காக தான் வெளியெல்லாம் போய் தேடி பார்த்தாரு.
ஏண்டி வெளியில தான் யாரும் இல்லைன்னு அவர் திரும்பி வந்துட்டாருல, அப்புறம் என்னடி?
மகேஷ், இருந்தாலும் அவன் மறுபடியும் வந்துருவானோன்னு எனக்கு பயமா இருக்கு.
காமு, உன் மாமனார் வர்றாருடி.
மாமா,
வாங்க மாமா, வாங்க
மாமா
என்னம்மா எப்படி இருக்கீங்க?
வாங்க.
வாங்க மாமா,
உள்ள வாங்க மாமா,
ஆ வரம்மா.
வாங்க,
உள்ள போங்க மாமா.
உள்ள போங்க.
ஆ வாங்க வாங்கம்மா.
வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். ஆமா, மறுவீட்டு காய்கறி அனுப்பிச்சிருந்தேனே, எல்லாம் கரெக்டா வந்துச்சா?
ஆ, எல்லாம் கரெக்டா வந்துருச்சுங்க.
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. காய்கறி கணக்கெல்லாம் ஆம்பளைக்கு தெரியாது, பொம்பளைங்களுக்கு தான் தெரியும். அம்மா நீங்க சொல்லுங்க, எல்லாம் கரெக்டா இருந்ததா? எதுவும் விட்டு போயிடலையே?
எல்லாம் வந்துருச்சுங்க. ஆனா சாப்பாட்டு இலை மட்டும் வரல.
ம் பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரிம்மா, நான் இப்ப கடைக்கு தான் போறேன், நான் போய் அமுச்சு வச்சிடுறேன்.
ஏங்க இதுக்காகவா மெனக்கெட்டு இவ்வளவு தூரம் வந்தீங்க?
இதுல என்னம்மா இருக்கு, வீடு பக்கத்துல தானே இருக்கு, கடைக்கு போற வழி. சரி என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பாத்துட்டு போலாம் தான் வந்தேன். சரி நான் அப்படியே கிளம்பிட்டுங்களா?
மாமா, எதுக்கு நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஜும்மா என்னம்மா நீ புது பொண்ணு, கல்யாணம் ஆகி நேத்து தான் இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சிருக்க, அதுக்குள்ள சமையல் கட்டுக்கு போறேன்ற. என்ன மாப்பிள பேசாமையே இருக்கீங்க, என்ன சிரிக்கிறீங்க? இங்க பாருங்க, உங்க பைக் எடுங்க, உங்க பொண்டாட்டியை கூட்டு பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போங்க, சினிமாவுக்கு போங்க, மகர் நோம்பு பொட்டல்ல பொருள் காட்சி போட்டு இருக்காங்க, அங்க கூட்டிட்டு போங்க. ராட்டினம்லாம் வந்து இறங்கி இருக்கு, பொண்டாட்டியோட ஏறி ராட்டினத்துல ஜாலியா சுத்துங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க என்னடானா உங்க அப்பா அம்மா பக்கத்துல இருக்கீங்க. இந்த புள்ள என்னடானா அடுப்படிக்கு போறது. ஏங்க நாங்க வரும்போது எங்க புள்ள காப்பி போடுறதுக்கா நாங்க உங்ககிட்ட கட்டி கொடுத்துருக்கோம்?
கரெக்டா சொன்னீங்க மாமா.
பாத்தீங்களா, கேட்டுக்குங்க. தம்பி நீங்க பைக் எடுத்துட்டு உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்புங்க.
குகா கிளம்புப்பா.
ம்
ராகினி நீயும் போம்மா. காஃபி எல்லாம் உங்க அத்தை போட்டு கொடுப்பாங்க.
ஆமா ராகினி, நீ கிளம்பு.
சரி வரேங்க.
ஆ போயிட்டு வாங்க.
அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா. வரேம்மா.
ஆ.
வரேன்க்கா.
வரேங்க.
சரிம்மா, சரிங்க, நான் அப்படியே கிளம்பிட்டுங்களா?
மத்தியானம் விருந்துக்கு கண்டிப்பா வந்துருங்க.
இல்லைம்மா, கடையில் வேலை எப்படி இருக்குன்னு தெரியல, வேலையை பொறுத்து நான் பார்க்குறேன், முடிஞ்சா வந்துடுறேன். சரிங்க, வரேங்க.
ம்,
சரி, போயிடுவாங்க.
ஆ காமு,
வாங்க.
சரிங்க மாமா.
மகேஷ் வரம்மா.
ஆ வாங்க மாமா.
ம்.
ஆ டே அன்னதாண்டவம்.
யாரா அது?
டேய் நான் தான்.
அண்ணே, நெல்லியாண்டவரனே. டேய், நீங்க போய் விசாரிங்க, நான் வந்துடுறேன். வணக்கண்ணே.
வணக்கம், நல்லா இருக்க, நீ எப்படி இருக்க?
எப்படிண்ணே இருக்கீங்க? ஆ, நான் நல்லா இருக்கேண்ணே.
டேய் நீ எங்கடா இங்க?
அண்ணே, தடவரத்துக்கு வாட்டமா ஒரு தலை அகப்பட்டிருக்கு. வாடா கமிஷன் தரேன்னாங்க, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
ஏண்டா அப்ப இன்னும் நீ திருந்தவே இல்லையா? இப்பவும் அந்த பித்தலாட்டம் தான் பண்ணிட்டு இருக்கியா?
என்னண்ணே முட்டாள்தனமா கேள்வி கேக்குறீங்க? திருந்தி என்ன சாகிறதுக்கா? அண்ணே, நல்லவன் தெரிஞ்சா நஞ்சு வச்சு கொன்றுவாங்கண்ணே, நம்மள நாசம் பண்ணிடுவாங்கண்ணே.
ஏண்டா அப்ப நாங்க என்ன அயோக்கியத்தனமா பண்ணிட்டு இருக்கோம்? நல்ல விதமா பொழைச்சி நல்ல விதமா வாழல.
என்னண்ணே சொல்றீங்க? நல்ல விதமா பொழைக்கிறீங்களா? அப்போ அந்த பழைய வாசனையெல்லாம் விட்டுட்டீங்களா? திருந்திட்டீங்களா? ஐயோ, என்னண்ணே இப்படி சொல்றீங்க?
டேய் நான் என்ன உன்ன மாதிரி பிராடுத்தனமா பண்ணிட்டு இருந்தேன்? அடித்தடி மட்டும் தான் போவேன். இப்ப நான் அதையும் நான் விட்டுட்டேன். நான் தான் எந்த காலத்திலுமே தகுடுதத்தம் பண்ற வேலைக்கு போனது இல்லையே. டேய் ஒரு குடும்பஸ்தனை பார்த்து கேட்கற கேள்வியாடா அது?
ஓ, நீங்க ஒரு குடும்பஸ்தரா? நான் பல குடும்பஸ்தர்னே.
சரிடா, நீ ரொம்ப நல்லா வருவ. சரி, ஆமா, இந்த இடத்துக்கு யாரை பார்க்க வந்த?
அண்ணே, என் ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்க வந்தேன், அதான் அட்ரஸ் விசாரிச்சுட்டு இருக்கேன்.
அண்ணே விசாரிச்சுட்டானே, பக்கத்தில் தான் இருக்கான்.
என்னையா விசாரிச்சிட்டீங்களா? பக்கத்துல தானா? சரிண்ணே, நான் அப்படியே உத்தரவு வாங்கிக்கிறேன்.
சரிடா, அப்புறம் இந்த பிராடு பித்தலாட்டம் பண்றதை விட்டுட்டு ஒழுக்கமா பழைக்கிற வழியை பாரு, அதான்டா நல்லது.
ஆ அண்ணே போங்கண்ணே, காமெடி பண்ணிக்கிட்டு வாங்கடா.
ம் ம் இவெல்லாம் என்னைக்கு திருந்த போறானோ.
ராகினி, இவ்வளோ காலம் உன்னை காதலிச்சேன் தான் பேரு, உன்னோட ஒரு கோயிலுக்கு கூட வந்ததில்லை தெரியுமா?
காதலிக்கிறதுனா அங்கங்க சுத்தணும்னு சட்டமா என்ன? என் மனசுக்குள்ள நீங்க சுத்துனீங்க, உங்க மனசுல நான் சுத்தினேன், அவ்வளவுதாங்க.
ம். ஐயோ ராகினி, முடியல. சாதாரணமா உங்க அப்பா அண்ணனும் தான் இப்படிலாம் பேசுவாங்க, இப்ப நீயுமா?
ஏய்
இரு இரு, உன்னை உங்க அப்பா என் கூட வழி அனுப்பும் போது என்ன சொன்னாரு? என் பிள்ளைங்கள என் பையன் கோபிக்கு அடுத்தபடியா தெளிவா சிந்திக்கக்கூடிய பொண்ணு இவதான் சொன்னாரு. இதான் உன் சிந்தனையா ராகினி? உன்னை நல்லபடியா வர பாத்துக்க சொன்னாரு, அது இதுதானா? நீ இந்த ரேஞ்சுக்கு சிந்திச்சேன்னு வச்சுக்கோ ஏன், அப்புறம் நான் எங்க உன்னை நல்லபடியா பாத்துக்கிறது? நீ தான் என்ன நல்லபடியா பாத்துக்கணும்.
பயப்படாதீங்க, நான் உங்களை நல்லா பாத்துக்கிறேன்.
ஆ ராகினி, இருந்தாலும் அடிக்கடி நீ இப்படி பேசாத, அப்புறம் நான் பாட்டுக்கு சட்டை கிழிச்சு ஓடிடுவேன் பாத்துக்கோ.
முதல்ல சாமி கும்பிடுங்க.
ம்.
எங்க நெல்லி மாமா சொன்னது கரெக்டு தாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்ததும் மனசுல இருக்கிற இறுக்கம்லாம் கரைஞ்சு போய் மனசு லேசாயிருச்சு இல்லைங்க?
ஆமால, அப்படின்னா ஒன்று செய்யலாம். இன்னைக்கு ஃபுல்லா வெளியில சுத்தலாம். என்ன?
என்ன விளையாடுறீங்களா?
ஏன்?
வீட்டுல விருந்து இருக்கு, எங்க வீட்டாளுங்கெல்லாம் மத்தியானம் சாப்பிட்டுருக்க வருவாங்க. அவங்க வரும்போது நம்ம அங்க இருக்க வேண்டாமா?
சரி, மதியம் தானே வராங்க, அது வரைக்கும் சுத்தலாம்ல.
சாமி கும்பிட வந்த இடத்துல உங்களுக்கு சுத்துறத பத்தி என்னங்க பேச்சு?
ம் சரி, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் ஓரமா உட்காந்து பேசலாமா?
முதல்ல கும்பிடுங்க, அதுக்கப்புறம் பேசலாம். வாங்க.
வா.
வாழ்கவே வாழ்கவே பல்லாண்டு வாழ்கவே, பல்லாண்டு வாழ்கவே. இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.